நம்மளுக்கு எந்த வலியினாலும் தாங்க முடியுங்க. ஆனால் அந்த தலைவலின்னு ஒன்று வந்துச்சுன்னா அதை நம்மளால் தாங்கவே முடியாது. எல்லாருக்கிட்டையும் நம்ம கோவப்படுவோம், அந்த மாதிரி இருக்கும் இந்த தலைவலி. இந்த தலைவலியை நம்ம வீட்டிலேயே சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது எனக்கு நடந்த உண்மைங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெரிய தலைவலி வந்துச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த புருவத்துக்கு மேலே தலைவலி வலிக்கும். அதுவும் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு வலிக்கும். மத்தியானம் 2 மணி வரையும் அந்த தலைவலி பார்த்தீங்கன்னா விண்ணு விண்ணு விண்ணுன்னு ஒரு பக்கமாக குத்திக்கிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் நான் 4 நாள் ட்ரை பண்ணி பார்த்தேன். வீட்லேயே இது பண்ணி பார்த்து பேராஸ்டமல் எல்லாம் போட்டு பார்த்தேன், சரியாகலை. இந்த தலைவலி பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் 8 மணிக்கு ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி மத்தியானம் 2 மணி வரையும் அந்த இடத்துல பெயின் பயங்கரமாக இருக்கும். சரின்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட்டை சொன்னேன், இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னு. அவர் என்னென்னா சிரிக்கிறாரு, அது எப்படி தலைவலிக்கு டைமிங் பார்த்து வருது, அது ரெகுலராக இந்த டைமிங்கில் தான் வருது, இந்த டைமிங்கில் தான் போகுது அப்படின்னு. ஆனால் அதுதான் நிஜமாக உண்மை. கரெக்டாக 8 மணிக்கு ஆரம்பிக்கும், 2 மணிக்கு முடிஞ்சிடும். இதனால என்ன செய்வேன், காலையில் வேலைகளெல்லாம் காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி பார்த்துருவேன். இப்படி 4 நாள் தொடர்ந்து பார்த்தேன். எல்லா பேராஸ்டமல் எல்லா வீட்டு கை வைத்தியம் எல்லாமே பண்ணி பார்த்தேன். ஆனால் தலைவலி கேட்கல. வேகமாக நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்ப்பான்ட்டு நான் உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன். கிளம்புனோடனே அந்த டாக்டரும் பார்த்துட்டு டாக்டர்கிட்ட சொன்னாலும் டாக்டர் சிரிக்கிறாங்க, அது எப்படி கரெக்டாக 8 மணிக்கு ஆரம்பித்து 2 மணிக்கு முடியுது, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. சைனஸ் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன பிறகு அப்புறமேலு ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. சரின்ட்டு அந்த மாத்திரை என்ன ஏதுலாம் பார்க்கல, நானும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அந்த மாத்திரையை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அதுவும் பேராஸ்டமலுங்க. என்னடா நம்ம வீட்டிலே இந்த மாத்திரை தான் சாப்பிட்டோம், அப்பயும் தலைவலி சரியாகலை, ஹாஸ்பிட்டல் போனாலும் அந்த மாத்திரை தான் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் அப்பன்னு பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, லெமன் வித் சால்ட்டு குடிச்சு பாருமா, உடனே தலைவலி சரியாகும், அது ஒத்த தலைவலி பயங்கரமாக சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க சொன்னதை கேட்டுட்டு உடனே லெமன் வித் சால்ட்டு குடிச்சு எப்படியோ நம்மளுக்கு தலைவலி விட்டால் சரியாகும் அப்படின்ட்டு நானும் குடிச்சிட்டேங்க. 12 மணி அந்த டைம். ஆனால் தலைவலி விட்டுருச்சு. ஏன்னா எப்பயும் 2 மணிக்கு விடுற தலைவலி 12 மணிக்கு விட்டுருச்சு. எனக்கு ஆச்சரியமாயிருச்சு. சரி மறுநாள் பார்த்தேன், இந்த மாதிரி தலைவலி வலிக்குதா அப்படின்னு பார்த்தா தலைவலி வலிக்கலை. இருந்தாலும் அந்த லெமன் வித் சால்ட்டு அப்போ குடிச்சிட்டேன். எதுக்கும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு குடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு தலைவலியே இல்லைங்க. இது வந்து ஒரு நல்ல சூப்பரான ரெமடிங்க ஒற்றை தலைவலிக்கு. அதுக்கு பிறகு எனக்கு ஒற்றை தலைவலின்ற ஒரு ப்ராப்ளமே இல்லைங்க. அதுக்கடுத்து சும்மா சாதாரணமாக தலைவலி வந்தாலும் லெமன் வித் சால்ட்டு குடிச்சேன்னா தலைவலி போயிருங்க. இதுலேருந்து நான் பேராஸ்டமல் இதில் மாத்திரைகளை எடுக்கிறத வந்து நான் கட் பண்ணிட்டேன். இந்த லெமன் ஜூஸ் எப்படி ரெடி பண்ணுறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் தலைவலின்ற பிரச்சனையே வராதுங்க. இப்போ லெமன் வித் சால்ட்டு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அந்த ஒரு லெமன்லேயும் ஆஃப் லெமன் இருந்தால் நம்மளுக்கு போதும். இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க லெமன் வந்து சைனஸ் ப்ராப்ளத்தை உண்டாக்கும், லெமனில் இருக்கிற புளிப்பு தன்மை வந்து ரொம்ப இன்னும் சளி பிடிக்க வைக்கும் அப்படின்னுவாங்க. ஆனால் லெமன் வந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த அரை பழத்தை மட்டும் நம்ம புழிஞ்சுக்குவோம்.
இப்போ இந்த அரைப்பழத்தை புழிஞ்சாச்சு. இதோடு நம்ம வந்து சால்ட்டு சேர்க்குறோம். நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து இந்து உப்புங்க. இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ சால்ட்டு போட்டாச்சு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்க்கணும். இந்த ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி நம்ம அதிகமாக குடிக்கலைனாலும் கூட தலைவலி வரும். அதனால் தண்ணி வந்து நம்ம அதிகமாக குடிக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம குடிச்சிட்டு ஒரு 1/2 an hour நம்ம தூங்கி எழுந்திரிச்சாலே நம்மளுக்கு தலைவலி சரியாயிருங்க. இந்த ரெமெடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.